சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு ஸ்ரீ ஆழிகண்டீஸ்வர சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலானது எங்க அமைந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்துல இடைக்காட்டூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் அமைந்திருக்கு இந்த திருத்தலம். இடைக்காட்டூர் அப்படிங்கும்போது நமக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும், இடைக்காடர் அப்படிங்கிற சித்தர், அந்த சித்தர் வந்து வழிபாடு செய்த ஒரு திருத்தலம். இங்க ஈசனினுடைய திருநாமமானது ஆழிகண்டீஸ்வரர்னும் மணிகண்டீஸ்வரர் அப்படின்னும் இரண்டு திருநாமத்தோட ஈசனார் அழைக்கப்படுறார். அம்பாளினுடைய திருநாமம் சந்திரநாயகி, மங்களாம்பிகை, இப்படி இரண்டு திருநாமங்கள் உண்டு. புராண வரலாறு படி பார்க்கிற பொழுது எம்பெருமான் ஈசனார் இங்கு சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியிருக்கிறார். பலரும் இங்க வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க, இந்திராதி தேவர்கள் எல்லாம். அதற்கு பிறகு இடைக்காடர் அவருடைய ஒரு அவர் வந்து இங்க ஈசனாரை தொட்டு வழிபாடு பண்ணிட்டு இருந்திருக்கிறார். ஒரு சமயம் வந்து என்ன ஆச்சுன்னா, இந்த திருத்தலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தேசம் மொத்தமும் வந்து பஞ்சத்தால ரொம்ப வாட ஆரம்பிச்சிருச்சு. அதாவது அடுத்த வேளை உணவுக்கு கூட அங்க எதுவும் வழி இல்லாத அளவுக்கு அவ்வளவு ஒரு கஷ்டம், பஞ்சம். அப்ப இடைக்காடர் இதை வந்து உணர்றார், ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கிற பொழுது நவ கிரகங்களினுடைய அந்த தாக்கம் தான் இது எல்லாத்துக்கும் காரணமா இருக்கு. ஒரு ஒரு கிரகங்களும் ஒரு ஒரு விதமான எதிரெதிர் திசையில இருக்கிறதுனால இது எல்லாம் இப்படி ஒரு பஞ்சத்தை நாட்டுக்கு ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நவகிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில நவகிரகங்களை கட்டுப்படுத்தி அதனுடைய திசைகளை எல்லாம் மாற்றி அமைச்சு மக்களுக்கு நல்லது செய்யறது போல செஞ்சார். அதனால என்ன ஆச்சுன்னா, பஞ்சத்தால தவித்த நாடு வந்து சுபிட்சம் அடைஞ்சது, மழை பொழிஞ்சது, நல்ல விளைச்சல் கிடைச்சது, மக்கள் எல்லாம் நிம்மதியா இருந்தாங்க. இருந்தாலும் நவகிரகங்கள் வந்து இடைக்காடர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி செஞ்சீங்க, எப்படி இருந்தாலும் நீங்க செய்தது வந்து ஒரு தவறு தானே, எங்களுடைய இதை போய் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இடைக்காடர் சொல்றாரு, எதா இருந்தாலும் மக்கள் துன்பப்படுறத என்னால பார்த்துட்டு இருக்க முடியல, அதுக்காகத்தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈசனார் இடத்துல தான் செஞ்ச செயலுக்காக வந்து வருத்தம் தெரிவித்து அந்த இடத்துலயே சிவபூஜை பண்றார். இப்படியாக இடைக்காடர் வழிபாடு செய்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான திருத்தலமாக இந்த திருத்தலம் விளங்குகிறது. அம்பாள் வந்து தெற்கு நோக்கிய தனி சன்னதியில மங்களாம்பிகைனும் சவுந்தரநாயகினும் காட்சி கொடுக்குறாங்க. நான்கு திருக்கரங்களோட அம்பாளுடைய காட்சியானது நமக்கு கிடைக்குது. அதே போல சுவாமி வந்து லிங்க திருமேனியாக ரொம்ப அற்புதமாக நமக்கு வந்து காட்சி கொடுக்கிறார். இந்த கோவிலே சோமாஸ்கந்த வடிவில, அதாவது சுவாமி சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் நடுவுல வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியினுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. அது அப்படி கொஞ்சம் தள்ளி இருந்து பார்க்கும்போது சுவாமி அம்பாள் நடுப்புற முருகர் அப்படிங்கும்போது இது வந்து சோமாஸ்கந்த மூர்த்தமாகவே தான் பார்க்கப்படுது. நவ கிரகங்கள் இந்த இடைக்காடரினுடைய செயல்னால வந்து மக்களுக்கு நன்மை செய்ததுனால இங்கு நவகிரகங்களுக்கு தனியாக சன்னதி உண்டு. இந்த திருத்தலத்துல வந்து வழிபாடு பண்ணுகிற பொழுது, ஏன்னா நவகிரகங்களையே இடைக்காடர் வந்து மாத்தி அமைச்சு ஆஹ் தீமை செய்யக்கூடிய வகையில இருந்த கிரகங்களை நன்மை செய்யக்கூடிய வகையில மாத்தி அமைச்சிருக்காரு. அதனால இந்த ஆலயத்துக்கு வந்து நம்ம வழிபாடு பண்ணோம்னா எப்பேற்பட்ட கிரக தோஷங்கள், ஜாதகத்துல எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் சரி, சொல்லுவாங்க இல்லையா, செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கால சர்வ தோஷம், குரு தோஷம், கலத்திர தோஷம், இந்த மாதிரி எத்தனை வகையான தோஷங்கள் நம்முடைய ஜாதகத்துல இருந்தாலும் அது அத்தனை வகையான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரே ஒரு திருத்தலமாக, சர்வதோஷ பரிகார தலமாக இந்த தலம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா விளங்குகிறது. இந்த திருத்தலமானது காலையில ஏழு மணியிலிருந்து பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து எட்டு மணி வரையிலும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திறந்திருக்கும். இடைக்காடூர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிவகங்கை மாவட்டத்துல அமைந்திருக்கு. சிவகங்கையிலிருந்து போறதுக்கு போக்குவரத்து வசதி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உண்டு. அதே போல இந்த இடைக்காடரை பத்தி சொல்லுகிற பொழுது ஒரு சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, இந்த ஒரு ஒரு வருடத்திற்கும் பஞ்சாங்கத்துல வருட பலன்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதுல வந்து அஹ் வெகுதானிய வருஷத்துக்கான வருட பலனை வந்து கணித்தவர் நம்ம இடைக்காடர் சித்தர். அது மாத்திரம் இல்லாம ஒரு ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த இடைக்காடர் சித்தருக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் நடக்குது. இந்த இடைக்காடர் சித்தரை வந்து நம்ம போய் வழிபாடு பண்ணோம்னா நம்முடைய கர்ம வினைகள் எவ்வளவு இருந்தாலும் அதை வந்து போக்கி நிவர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற சித்தராக இவர் வந்து இருக்கிறார். அதே போல இந்த ஸ்தலத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னா, எல்லா விநாயகர் சன்னதியிலையும் விநாயகருக்கு எதிராப்புல மூஷிக வாகனம் இருக்கும். ஆனா இந்த ஒரு திருக்கோவில்ல விநாயகருக்கு எதிர வந்து மூஷிக வாகனம் இல்லாம யானை வாகனம் இருக்குது. இது வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அதே போல கோஷ்டத்துல ஆஹ் விநாயகர், முருகர், ஆஹ் துர்க்கை அம்மன், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா இவங்கெல்லாம் சன்னதியில தனி காட்சி கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஸ்ரீ மணிகண்டேஸ்வர சுவாமியை பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.